Yes.
Welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்குமே கூட ஒரு நல்ல ஒரு இட்லி வெரைட்டி பண்ண போகிறோம். ஜவ்வரிசி இட்லி சூப்பராக இருக்கும். அது வந்து ஆக்சுவலாக ஜவ்வரிசியை ஒரு அரை கப்பு, அது வந்து நைட், அதாவது 8 ஹவர்ஸ் ஊற போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது நல்லா ஊறி இருக்குது. கண்டிப்பாக இது வந்து 8 ஹவர்ஸ் ஊறணும். ஊற போட்டு செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது ஊற போட்டாச்சு. ஊற போட்டு தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போது இதில் அரை கப்பு ஜவ்வரிசினா ஒரு கப்பு வந்து நம்ம ரவை, உப்புமா ரவையை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் ஒரு கப்பு, நம்ம வந்து ரவை ஒரு கப்பு எடுத்துக்கிட்டோம்னாக்கா தயிர் நல்லா கெட்டி தயிர் ஒரு கப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். இதில் சால்ட்டு சேர்த்தாச்சு. இதில் வந்து கொஞ்சம் சோடா சேர்த்தா கொஞ்சம் நல்லா வரும். சோடா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, இதில் வந்து கொஞ்சம் இந்த சப்பக்கி சொப்புன்னு சொல்லுவாங்க, அந்த இலையை வந்து கொஞ்சம் இதை பண்ணி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து கீரை வெரைட்டி, அதையும் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். இது வந்து அப்படியே மணிமணியாக அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த இட்லி வந்து. இது வந்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். பத்தாததுக்கு கொஞ்சமாக இது சப்போஸ் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தயிர் பத்தலைனாக்கா கொஞ்சமாக லைட்டாக நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரே ஒரு கப்பு, அந்த ரவை ஒரு கப்புனா தயிர் ஒரு கப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சம் புளிச்ச தயிர்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக ஒரே ஒரு ஸ்பூன் வாட்டர் மட்டும் நான் ஆட் பண்ணேன் இப்போது, அவ்வளோதான், ரொம்ப கிடையாது. இதில் ஒரு அரை கரண்டி வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இது பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு 10 மினிட்ஸ் அதை வச்சுட்டு சட்னி ரெடி பண்ண போகிறோம். அது சட்னி ரெடி பண்ணுறதுக்குள்ளார இது வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு சோக்கானாக்கா போதுமானது. இப்போது கடலைப்பருப்பு, தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் வச்சு நம்ம இப்போ ஒரு அந்த ஜவ்வரிசி இட்லிக்கு ஒரு சட்னி பண்ண போகிறோம். அது வந்து இப்போ பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு, கொஞ்சம் பெருங்காயம். பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து 2 கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். எப்படி அரைக்க போகிறோம், அதனால் கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கடுகு போட்டுக்கலாம் இதில். அது பாட்டுக்கு வெடிக்கட்டும். கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போடும்போது இந்த சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் கடலைப்பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் செவக்க விட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சட்னி வந்து. நார்மல் இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஜவ்வரிசி இட்லிக்கு இந்த சட்னி பண்ணுறேன். அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஒரு டைமு. போட்டாச்சு. ஒரு 3 4 ஒரு 5 வரமிளகா போட்டாச்சு. இப்போ நிறையா நல்லா ஒரு கைப்பிடி ரொம்ப கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு இன்னும் கொஞ்சம் செவக்கணும், ஆனால் செவந்துக்கும், அப்படியே செவந்துக்கும். நம்ம செவந்ததுக்கப்புறம் இதெல்லாம் போட்டால் இன்னும் ரொம்ப ரொம்ப டார்க் கலர் ஆகிடும். இப்போ கரெக்டாக இருக்கும். நிறைய இது கருவேப்பிலை போட்டிங்கன்னா இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு கமகமான வாசனை. கருவேப்பிலை முடிஞ்ச அளவுக்கு இந்த சட்னிக்கு வந்து அதிகமாக போடணும். போட்டுட்டு இப்போ வந்து ஒரு பெரிய தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். 2 தக்காளி இருக்குது இதில். 2 தக்காளி போட்டாச்சு. இதை வதக்கி எடுத்து வச்சுட்டு இட்லி வந்து நம்ம அதில் போட்டு வைக்க போகிறோம். அந்த டைமிங்ஸ் இப்போ வந்து போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது வதங்கி இது கொஞ்சம் ரொம்ப அப்படியே ரொம்ப நல்லா வதங்கணுன்றது கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் இது. இந்த சட்னி ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு பாதி வதங்கி பாதி வதங்காமல் இருந்தால் தான் இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ வந்து நான் இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இதை சட்னி அரைச்சிக்கலாம்.
ஜவ்வரிசி இட்லிக்கு மாவு கரெக்டாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தட்டில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் போட்டுக்கலாம். சூப்பரான அருமையாக இருக்கும். மணி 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 மணியாக நல்லாயிருக்கும் இந்த இட்லி. 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவு இது. இப்போ நம்ம இதை இட்லி இதில் வச்சிடலாம். இதை வந்து இப்போது தண்ணி சூடாகிட்டுருக்கு, இதில் வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் இது வேகட்டும். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் அப்புறமா. இட்லி ஒரு கரெக்டாக 10 மினிட்ஸ் ஆச்சு. எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வெளியே எடுத்துகிட்டு பார்க்கலாம். அருமையாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை ஸ்பூனில் எடுக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் விட்டுட்டு எடுத்தால் இட்லி எப்போவுமே 1 மினிட் விட்டுட்டு எடுத்தால் நல்லாயிருக்கும். எவ்வளோ நல்லாயிருக்கு, நல்லா புடு புட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, மணிமணியாக அருமையாக இருக்குது. எடுத்து பார்க்கலாம். இட்லினா சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே அருமையாக இருக்குது. இது வந்து நம்ம ஒரு 3 இட்லிக்கு மேலே சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு.
நல்லாயிருக்கு இட்லி. நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சுட்டு ஆக்சுவலாக ஒரு ஜவ்வரிசியை கண்டிப்பாக ஒரு 8 ஹவர்ஸ் ஊற போடணும். நைலான் ஜவ்வரிசியில் பண்ணாக்கா ரொம்ப நல்லா வருது இட்லி. பாருங்க, அது வந்து ஆக்சுவலாக இது ரவையும் அதுவும் ஈக்குவல் போர்ஷன் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம காலையில், அதாவது நைட்டு மார்னிங் டிஃபன் கண்டிப்பாக வேணும்னா நம்ம நைட்டே ஊற போட்டால் தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். நைட்டு வேணும்னா நீங்கள் மார்னிங்கே ஊற போட்டுருங்க ஞாபகமாக. ஃபஸ்ட் கிளாஸாக பாருங்கள், மணி மணி மணியாக எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து அருமையாக இருக்குது. உள்ளரெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நல்ல ஒரு வாசனை, கம கம கமன்ற வாசனை. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். சாஃப்டாகவே இருக்கும். மத்தியானத்துக்கு கூட சாஃப்டாக தான் இருக்கும். இதே மாதிரி இந்த சட்னி வந்து இதுக்கு தக்காளி போட்டு கடலப்பருப்பு போட்டு சட்னி நல்ல ஒரு காம்பினேஷன் இது. கடலப்பருப்பு போட்டு வறுத்துட்டு நீங்கள் தக்காளியை நிறைய கருவேப்பிலை போட்டுட்டு தக்காளி போட்டுட்டு ஓரளவுக்கு வதக்கிட்டு நீங்கள் சட்னி அரைச்சிங்கன்னா இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் கண்டிப்பாக வரும். நீங்கள் பார்த்து ரசிக்கணும். நீங்கள் பார்த்துட்டே இருந்தால் தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய வெரைட்டி போடணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.